அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. First time நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மிளகா மல்லி வந்து காய வச்சுருந்தேன் அரைக்கிறதுக்கு. வெயிலே 2 நாள் சரியாகவே வரலை. தேர்ஸ்டே அன்னைக்கு சரியான மழை. ஆனால் மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டேலாம் வந்து பார்த்திங்கன்னா வெயிலே இல்லை. 2-3 நாளாக நான் வந்து கொஞ்சம் நேரம் வெயில் அடிக்கிறப்ப மட்டும் காய வச்சு காய வச்சு ஒரு வழியாக மிளகாத்தூள் வந்து அரைச்சி முடிச்சாச்சு. அது வந்து மிளகாத்தூள் கொட்டி வைக்கிற பாக்ஸ் இருக்குது, சம்படம் இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து இனிமேல் கொட்டி வைக்கணும். நைட்டு டிஃபன் வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ சுண்டல் ஊற வச்சுருக்கேன். காலையில் வந்து ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு கொடுக்க கேரட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். காலையில் கேரட் ரைஸ் தான் செய்ய போகிறோம். அதனால் அப்புறம் நைட்டு தோசை சட்னி தான் முடிஞ்சிச்சு. கிச்சன் ஃபுல்லாக கூட்டிகிட்டு அப்புறம் பாத்திரம் எல்லாம் கழுவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு nightvelai வந்து முடிஞ்சிருச்சு.
நான் நல்லா கூட்டிருக்கணும்.
10:15 ஆகுது.
நான் நல்லா கூட்டிருக்கணும்.
சூப்பராக கூட்டியிருக்கடா. ப்ரஷ் பண்ணுறியா? வேலைகள் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் ஒரு கொய்யாக்காய் பாருங்கள், நம்ம செடியில் காய்ச்சது தான். ஒன்றே ஒன்று பறித்து வச்சுருக்கேன். ஏன் காயாக பறித்து வச்சுருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அணில் வைக்க மாட்டேங்குது. கரெக்டாக கொஞ்சம் பழுக்கிற டைமில் ஸ்மெல் பிடிச்சி நிறைய சாப்பிட்றது. சரி ஒன்றாவது நம்ம காயாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி பறித்து வச்சுருக்கேன். காயாக இருந்தாலுமே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நெக்ஸ்ட் ஸ்நாக்ஸ்லாம் கொஞ்சம் வந்து அவங்க அப்பா வாங்கி வச்சுருந்தாங்க. நாளைக்கு வந்து அவங்க ஸ்கூலில் ஒரு மீட்டிங் இருக்கிறதுனால கெஸ்ட்டுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் snacks, use and throw cup அதெல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருந்தேன். படிச்சிட்டியாமா? ஜிகேவா? எத்தனை லெசன் இருக்கு? 4. ஏன் இவ்வளோ லெசன் வைக்கிறாங்க? சரி படி. பாய். பாப்பாக்கெலாம் எக்ஸாம் நடந்துட்டுருக்கு, டெர்மினல் நடந்துகிட்ருக்கு. அதனால் வந்து படிச்சுட்டு இருந்தாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி படிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் சாப்பிட்டு திரும்ப வந்து இன்னும் முடிக்கலன்னு சொல்லி வந்து படிச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா போர்ஷன்ஸ் நிறைய இருக்குது, டெர்மினல்னாவே நிறைய இருக்கும், 80 மார்க்ஸ் வைக்கிறதுனால. அப்படி இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த கம்ப்யூட்டர், ஹிந்தி, அப்புறம் ஜிகே இந்த மாதிரி எக்ஸாம்லாம் ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு, காலையில் ஒன்று மதியானம் ஒன்று. அப்போ நிறைய படிக்கணும். ரெண்டு ரெண்டு சப்ஜெக்ட் எக்ஸாம் இல்லையா, அதனால் டைம் பற்ற மாட்டேங்குது. மணி வந்து 10க்கு மேலே ஆகிடுச்சு. முடிச்சுட்டு தானே படுக்கணும் அப்படிங்கிறதுனால பாப்பா படிச்சுட்டு இருந்துச்சு.
சரி, இப்போ அது படிச்சுட்டு இருக்கும்போது நம்ம போய் தூங்க முடியாது, படுக்க போக முடியாது, அதுக்கு துணையாக இருக்கணும். சரி நீ படிச்சுட்டுன்னு சொல்லிட்டு நான் அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். டெய்லி அவங்க வந்து பண்ணுங்கன்னு சொல்லிகிட்டு இருந்தேன், அவங்களுக்கும் டைம் இல்லை, பண்ணலை. அடிக்கடி ட்ரெஸ்ஸிங் டேபிள் பக்கம் நான் வரவே மாட்டேன், அவங்க தான் எல்லாம் பண்ணிப்பாங்க. அவங்களே க்ளீன் பண்ணுங்கன்னு சொல்லிடுவேன். ஏன்னா நம்ம ஒரு டைம் பண்ணால் திரும்ப திரும்ப இஷ்டத்துக்கு போடுவாங்க, அம்மா க்ளீன் பண்ணிவிடுவாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் ட்ரெஸ்ஸிங் டேபிள் பொறுத்த வரைக்கும் நீங்களே தான் க்ளீன் பண்ணணும்னு சொல்லிடுவேன் நான் எப்போவுமே. அவங்களே பண்ணிவிடுவாங்க. கொஞ்சம் கச்ச கச்சன்னு இருந்தது, நான் வந்து பண்ணி வச்சேன். கூட துணையாக சும்மா உட்காந்துருக்க முடியாது அப்படிங்கிறதுனால இது ஒரு வேலையை வந்து முடிச்சிடலான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். பொட்டு வந்து 2 பாக்ஸில் இருக்குது. ரவுண்டு பொட்டு ஒன்று, கொஞ்சம் நீட்டமாக இருக்கிற பொட்டு. ஆனால் இவங்க வந்து குட்டியாக வாங்கி வச்சுருக்கேன், ஆனாலும் வைக்க மாட்டாங்க. கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு இந்த ஐலைனர் வச்சு குட்டியாக ஒரு பொட்டு நெத்தியில் வச்சுப்பாங்க. அது பிளாக் கலரில், கண்ணுக்கே தெரியாது. அதுதான் ஃபேஷன் சொல்லி வச்சுக்கிறாங்க. பூவும் வந்து வைக்கிறதில்ல, அதெல்லாம் ஃபேஷன் கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க. வளையலும் வந்து போடுறதில்ல. இப்போல்லாம் அப்படி தான் இருக்காங்க பிள்ளைங்க. அப்புறம் தோடு வந்து ரொம்ப அதிகமாகலாம் நிறையெல்லாம் வாங்கி வைக்கிறதில்ல. எப்போவாது மோஸ்ட்லி தீபாவளி பர்த்டேக்கு மட்டும் அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வாங்குறது அதுதான். ஏன்னா ரொம்ப வெயிட் அதிகமாக போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதனால் ஒரு 1-2 தோடு மட்டும் இருந்துச்சு. அதில் ஒரு தோடு மட்டும் உடஞ்சிருந்துச்சு, அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் ஒரு 3 ஜோடி தோடு, ப்ளூ ஒன்று, க்ரீன் ஒன்று, ஒரு ரெட்டு, 3 ஜோடி தோடு மட்டும் எடுத்து அந்த பாக்ஸில் வச்சுட்டு இருந்துச்சு. இது வந்து இந்த ஜாக்கெட்க்கு வச்சு தைக்கிற லேஸ் கொஞ்சம் இருந்துச்சு, அது வந்து யூஸ் இல்லாதது, அதை பாப்பா வச்சு விளையாண்டுட்டு இருந்துச்சு. அப்புறம் இந்த சின்ன கூடையில் வந்து ஹேர் பேண்ட்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் இந்த பிங்க் கலர் மூடி இருக்குல்ல, அந்த பாக்ஸில் வந்து கொஞ்சம் மேக்கப் திங்ஸ் இருக்குது. அப்புறம் இந்த க்ரீன் கலர் டப்பாவில் என்ன வச்சேனே மறந்துட்டேன். நம்ம என்ன தான் பாக்ஸ் பாக்ஸாக போட்டு வச்சாலுமே மறந்துடும். நான் சில டைம் வந்து எழுதி வைப்பேன், ஆனாலும் அதையும் மாற்றிடுவாங்க இவங்க, ஒரு ஒரு டப்பாவாக மாற்றிடுவாங்க. நெத்திச்சுட்டி 2 பேருக்கும் வந்து ஒன்று ஒன்று தனித்தனியாக, ஜிமிக்கி மட்டும் ஒன்றே ஒன்று. இதெல்லாம் டான்ஸ்னால் அவங்க வந்து போடுறதுக்காக ஜிமிக்கி மட்டும் 2 பேரும் தனித்தனியாக ஆடினாங்கன்னா யூஸ் பண்ணிப்பாங்க. ஒரே டைம் ஆடினாங்கன்னா தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இன்னொரு செட்டு ஜிமிக்கி மட்டும் வாங்கி வைக்கணும். தேர் கடை தரிசன கடைலாம் நம்ம ஊரில் போடுவாங்க, சிதம்பரம் தேர் தரிசனம் அந்த டைம் தான் அதெல்லாம் வாங்குறது. அப்போ நல்லாயிருக்கும், ஜிமிக்கிலாம் நல்லாயிருக்கும். அப்புறம் இதில் எக்ஸ்ட்ரா தனித்தனியாக இருந்த ஹேர் பின்ஸ்லாம் எடுத்து ஒரு அட்டையில் வந்து மாட்டி வச்சுருக்கேன். இது கிளிப்பு, இந்த பெரிய பெரிய கிளிப்புலாம் எனக்கு கிடையாது, பாப்பாவுக்கு தான். என்னோடய முடிக்கெல்லாம், என்னோடது குட்டி முடி, இந்த கிளிப்பெல்லாம் எனக்கு பத்தாது. பாப்பாவுக்கு தான் அடர்த்தியாக இருக்கிறதுனால யூஸ் ஆகும். இந்த கேட்ச் கிளிப் இதெல்லாம் அவங்க தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து சேஃப்டி பின் வந்து எடுத்து வச்சுருக்கேன். தனித்தனியாக நான் எடுத்து வைக்கிறேன். அவங்க வந்து எடுக்கிறப்ப மாற்றி மாற்றி தான் வைப்பாங்க. இது வந்து தோடு டப்பா, காதில் தோடு போட்டிருக்கறனால அந்த பாக்ஸ் மட்டும் வச்சுருக்கேன். இதில் வந்து பட்டன் போடுவோம் இல்லையா தோடுக்கு, அது வந்து வச்சுருக்கேன். கோல்டு தோடு போடும்போது போடுறது மோஸ்ட்லி பட்டன் நான் தான் யூஸ் பண்ணுவேன், பசங்களுக்கு யூஸ் பண்ண மாட்டேன் வலிக்குன்றதுனால நான் தான் தோடுக்கு வந்து பட்டன் போடுவேன். அதனால் இது வந்து இந்த பட்டன் வந்து இந்த பாக்ஸில் வச்சுருக்கேன்.
வேறு என்ன மற்றபடி இம்பார்ட்டன்ட் திங்ஸ்லாம் இதுதான். பொட்டு, அப்புறம் ஒயிட் பொட்டு யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் எல்லோ கலர் பொட்டு சந்தனம் வைக்கிற மாதிரி இருக்குது, அந்த பொட்டு யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து மேலே வைக்கிற குங்குமம் வச்சுருப்பேன். இதுதான் ரெகுலர் யூஸ் உள்ள பொருள் மட்டும் இங்கே. மற்றபடி வேறு ஜுவல்ஸ் எல்லாமே இன்னொரு பாக்ஸில் அங்கே ஷெல்ஃபில் இருக்குது. இது வந்து டெய்லி யூசேஜ் மட்டும் இங்கே இருக்குது. இவங்க மேடம்க்கு வந்து இந்த ரிப்பனோட பூ வந்து கழட்டிக்கிச்சான், அதை வந்து போட்டுட்ருக்காங்க. பரவாயில்ல தூங்க தானே போகிற விடுன்னு சொன்னேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து அவங்க வந்து ஜடை போடுறதுக்கும் அந்த முடி மூணாக பிரித்து ஜடை போடுறதுக்கும் இந்த பூ போடுறதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால அது ஆசையாக இருக்குது, நானாகவே போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி போட்டு காமிச்சிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கற்றுட்ருக்காங்க ஜடை போடவும் ரிப்பன் பூ போடவும். நெக்ஸ்ட்டு அந்த வேலை முடிஞ்சிருச்சு. அப்புறம் வளையல் ஸ்டாண்டை ரொம்ப நாளாக நான் எடுத்து வைக்கணும் எடுத்து வைக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். நீங்கள் பார்க்குறப்ப ஸ்டாண்டில் அழகாக அடுக்கி இருக்க மாதிரி தான் தெரியும், ஆனால் கலந்து கலந்து இருக்குது. அப்புறம் வந்து போடாத வளையல், கலர் டல்லான வளையல், ஒத்த ஒத்த வளையல், இந்த மாதிரி நிறைய இருக்குது. அது அப்பப்போ நான் வந்து அப்போ அப்போ எடுக்கும்னு நினைப்பேன், என்னால் முடியவே முடியாது. சரி இந்த டைம் இதையும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு அதை வந்து நான் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். சின்ன பாப்பா வந்து ஹெல்ப் பண்ண சொன்னால் கொஞ்சம் நேரம் ரொம்ப தொந்தரவு பண்ணிச்சு. நீ போய் படு ஓடு அப்படின்னு சொன்னேன். ஓடி போய் கொஞ்ச நேரம் படுத்துட்டு இருந்ததுக்கு அதுக்கு முடியலை, திரும்ப வந்து ஓடி வந்துருச்சு. சரி நான் வந்து நீங்கள் எடுத்து வைங்க, நான் ஒன்று ஒன்றா அடுக்கி தரேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து உட்காந்துருந்துச்சு. அப்புறம் அதே நாங்கள் வந்து அடுக்கி வச்சிட்டு இருந்தோம். என்னோடய வளையல் தனியாக, பெரிய பாப்பாவோட தனியாக, சின்னது தனியாக. சின்னதுக்கும் கொஞ்சமாக தான் இருக்கும், பெரிய பாப்பாவது ஓரளவு கொஞ்சம் இருக்கும். என்னோடய வளையல் தான் நிறையா, ஏன்னா கிளாஸில் அதிகம் நான் யூஸ் பண்ணுவேன், அதனால் என்னோட தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பெரிய பாப்பாவுக்கு வந்து ஃபங்க்ஷனுக்கு அந்த வளையல்லாம் நிறைய இருந்தது. போட விருப்பம் இல்லைன்னா போடாமே வச்சுருக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு நாள் ஃபங்க்ஷன் அப்போவும் போட்டு போட்டு புது வளையல் வந்து போட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு போட்டு போட்டு விட்டாச்சு.
அம்மா, என்னோட ரெட் கலர், என்னோட ரெட் கலர்.
அது திரும்ப யூஸ் பண்ணவே இல்லை. அதை வந்து யார்ட்டையும் கொடுக்கவும் முடியாது.
என்னோடது வைங்க.
பிரிக்காமல் மட்டும் கொஞ்சம் வளையல்லாம் இருந்துச்சு.
ரெட் கலர்.
அது வந்து பிரிக்காதது மட்டும் ஃப்ரெண்ட்ஸுக்கு பர்த்டே அப்படி இப்படின்னா கிஃப்ட் வந்து பாப்பா எடுத்துகிட்டு போய் கொடுத்துருச்சு.
ம், டபுள் இருக்கே.
மற்றபடி போட்ட வளையல் தான். ஆனால் அதை திரும்பவும் போட மாட்டேங்குது. இந்த மெட்டல் வந்து கையில் வந்து ஒரு மாதிரி அந்த கலர் ஒட்டுதுன்னு சொல்லிட்டு போட மாட்டேங்குது. அதனால் அந்த வளையல்லாம் இருக்குது. சரி எப்போவாது போடட்டும்னு சொல்லி நான் மாட்டி வைக்கிறேன். ஏன்னா சைஸ் பெருசாக தான் இருக்குது, வச்சு கூட போடலாம். அதனால் வச்சுருக்கேன். க்ரீனே வந்து மூணு டிசைனில் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. இந்த கலர் மெட்டெல்லாம் போட மாட்டேங்கிறாங்க. கோல்டன் கலரில் வாங்கி கொடுத்தா ப்ளைனாக அது மட்டும் தான் போட்டுக்கிறாங்க. இது என்னோடய வளையல், முத்து வச்ச மாதிரி இருக்கும். இது வந்து ஹைதராபாத்தில் வந்து எப்போயோ வந்து மாமா போனப்போ வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் அது வந்து இப்போ நான் போடுறதில்ல, இருந்தாலும் அது வந்து ஞாபகமாக நான் வச்சுருக்கேன். மற்ற பெரிய வளையலெல்லாம் யூபி வளையல், யூபி வளையல் எல்லாம் இப்படி தான் இருக்கும், பெருசு பெருசாக. அக்கா வரப்போ வாங்கிட்டு வர வளையல் மொத்த மொத்தமாக இருக்கும். அப்போ ரொம்ப டிசைனாக இருக்கும், அழகாக இருக்கும். ஆனால் அது போடுறப்ப ஒத்த ஒத்தையாக வந்து வீட்டில் வந்து போட்டுக்கிற வளையல். அதையும் வந்து வெயிட் அதெல்லாம் அதெல்லாம் அது தனியாக மாட்டி வச்சுருக்கேன். இது வந்து சின்ன மேடமோடது. அவங்க வந்து அவங்களோட வளையலை வந்து ஒரு போடுறது ரெகுலர் யூஸ் தனியாக, கொஞ்சம் கிராண்டாக இருக்கிறது தனியாக எடுத்து வைங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க கொடுக்க நான் வந்து வச்சிட்ருந்தேன். ஒரு வழியாக வளையெல்லாம் வந்து அடுக்கி வச்சாச்சு. இனி வந்து பேலன்ஸ் 2-3 ஸ்டிக்கு இருக்குது. இனி புதுசாக வளையல் சேர்ந்துச்சுன்னு சொன்னால் அதில் மாட்டி வச்சுக்கலாம். வளையல் வந்து எனக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்குவேன். பசங்களுக்கும் போட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவேன். அவங்களாம் ரெடியாக ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ வந்து நான் அவங்கள ரெடி பண்ணி விட்டேனோ அது வரைக்கும் போட்டுக்கிட்டாங்க. என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக மேட்சாக வளையல் வந்து வாங்கி வச்சுருப்போம், போட்டுப்பாங்க. சின்னது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சின்ன பிள்ளையில ஒரு 3 வயசுலலாம் கை நிறைய போட சொல்லும். இப்போ பாருங்கள், இந்த வளையலே பிடிக்கல அவங்களுக்கு, அப்படியே டோட்டலாக மாறிட்டாங்க. நான் ரெடி பண்ணி விடுற அளவுக்கு மட்டும்தான் அந்த டைம் வரைக்கும் நான் போட்டு விடுறத போட்டுக்கிட்டாங்க. மேட்ச் மேட்சாக செட்டு வளையல் மாதிரி தான் நான் வாங்குவேன். ஸ்கூலுக்குலாம் ஒத்த வளையல் அதை தான் போட்டுப்பாங்க ஃபங்க்ஷன்னா. இப்போல்லாம் ஒரு பிரேஸ்லெட் வாங்கி வச்சுக்கிறாங்க, அதை போட்டுக்கிறாங்க. வளையல்லாம் அவுட் ஆஃப் ஃபேஷன் போடுறதே இல்லை. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா இவ்வளோ வளையெல்லாம் நம்ம வச்சுருக்கவே மாட்டோம்.
அது வேணும், ஃப்ரீயா வேணும்.
வளையல் வந்து தீபாவளி, பொங்கல், இல்லை ஒரு பர்த்டே, அப்படி இல்லைன்னா வீட்டில் ஏதாவது ஒரு மேரேஜ் அது மாதிரி ஃபங்க்ஷன்னா தான் வாங்குவாங்க.
அதெல்லாம்
எப்போவுமே வாங்க மாட்டாங்க. நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு எதுக்காவது வெளியில் கடைக்கு போகிறோன்னா நல்லா இருந்துச்சுன்னா கூட வாங்குகிறோம்.
லைக் கலர் அடிக்க கம்மியா.
இல்லை எப்போல்லாம் ஒரு ட்ரெஸ் எடுக்கிறோமோ அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக உடனே நம்ம வாங்கிடுறோம். மோஸ்ட்லி சின்ன பிள்ளைல தீபாவளிக்கு மேக்ஸிமம் தீபாவளிக்கு கண்டிப்பாக வாங்குவாங்க. மற்ற டைமில் வாங்குறாங்களோ இல்லையா அவ்வளோதான் நமக்கு. அப்படியே வந்து நமக்கு கொஞ்சம் விவரம் தெரிஞ்சு நம்ம பிடிச்சதை வாங்க ஆரம்பித்தோம், அவ்வளோதானே தவிர இவ்வளோ வளையெல்லாம் நம்ம வச்சுருக்க மாட்டோம்.
அது கீழே செகண்ட் ராக்ல மாட்டிடுங்க.
ஆனால் ஆசை ஆசையாக இவங்களுக்கு இவ்வளோ வளையல் வாங்கி வச்சா இவங்களுக்கு என்னென்னா போடுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பெரிய பாப்பா என்ன பண்ணுவாங்கன்னா டான்ஸ் கிளாஸ் போகிறப்ப போடுவாங்க. ஏன்னு சொன்னால் மேம் வந்து வளையல் கழுத்துக்கு பாசி மணியோ செயினோ இல்லை வந்து தோடு கொலுசு இது எல்லாமே கண்டிப்பாக போட்டு வரணும்னு சொல்லுவாங்க மேம். அதனால் அப்போ மட்டும் மேடம் வந்து போட்டுப்பாங்க. ஒரு வழியாக வளையெல்லாம் அடுக்கி அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. பாப்பாவும் வந்து படித்து முடிச்சாச்சு. அவங்க கூடயும் துணையாக இருந்த மாதிரி ஆச்சு. நம்ம ஒரு வேலையை முடித்த மாதிரியும் ஆயிடுச்சு. இந்த வளையெல்லாம் அழகாக அடுக்கி வைக்கிறதுக்கு அவங்களுக்கு எது தேவை தேவையில்லன்னு தெரியாது, நான் தான் செஞ்சாகணும். ஆனால் ட்ரெஸ்ஸிங் டேபிள் அவங்களே வந்து க்ளீன் பண்ணி வைப்பாங்க. அழகாக வந்து வளையல் அடுக்கி வச்சாச்சு. நம்மளோட வீடியோ இதோட முடிச்சுக்கிறாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.